ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி காலையில் எடுக்கிற வீடியோ. காலையில் வந்து என்ன டிஃபன் பார்த்திங்கன்னா தக்காளி சட்னியும் தோசையும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சுபிக்ஷா ஸ்கூலில் வந்து மிஸ்ஸு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. சுபிக்ஷா வந்து 4 நாளாக வந்து எங்ககிட்ட சொல்லவே இல்லை. இன்றைக்கி காலையில் தான் வந்து திடீர்னு வந்து ஃபோட்டோ வேணும்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டா. சரி, ஆல்பத்தில் ஒரு ஃபோட்டோ இருந்தது, அதைவே எடுத்து கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவையே வந்து எடுத்து கொடுத்துட்டேன். ஆடி 18 வரதுனால வீட்டில் வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் கொஞ்சம் இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு சித்தோட்டில் ஒரு விளக்கு பூஜை இருக்குது. அந்த விளக்கு பூஜையிலையும் போய் கலந்துக்க போகிறோம். அதனால் இன்றைக்கே வீட்டை வலிச்சுட்டா தான் நாளைக்கு வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டு கடைக்கு போயிட்டு அப்புறம் ஈவினிங் விளக்கு பூஜைக்கு போகிறதுக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.